அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம களக்காடு பக்கத்தில் அருள்மிகு குலசேகரநாதர் திருக்கோவில் கீழப்பத்தை, சரிங்களா, அங்கே வந்திருக்கோம். சுகந்த குந்தலாம்பாள் உடனுறை ஸ்ரீ குலசேகரநாதர் மகாலிங்கம் திருக்கோவில் அங்கே வந்திருக்கோம். அந்த கோவிலோட திருநடை திறக்கும் நேரம் மற்றும் அடைக்கும் நேரம் இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அது போக இந்த நோட்டீஸ் போர்டில் அப்பப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத எழுதி போட்டிருக்காங்க. சிவ நண்பர்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுங்கள். சுயம்புலிங்கமாக சுவாமி வந்து காட்சி தருகிறார். ரொம்ப ஒரு அருமையான கோவில். இங்கே வந்து ரெண்டு சிவலிங்கம், சுவாமி வந்து ரெண்டு பேராக காட்சி தரார். பள்ளம் உடையார் லிங்கமாகவும் திரிபுர சுந்தரி அம்பாளோடையும் காட்சி தரார். கண்டிப்பாக அனைவரும் வாங்க.